அப்படியே வச்சுக்க, இந்த வாங்கிட்டு வை கேமராவை இப்படி.
ஆ இப்படியா? ஆ
வச்சிட்டியா? இப்போ நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம நாகப்பட்டினம் ஹார்பர் தான் போயிட்டுருக்கோம். ஏன் இப்போ திடீர்னு நாகப்பட்டினம் ஹார்பரில் ஏன் இந்த வீடியோனாக்கா, நாகப்பட்டினம் ஹார்பர் ஏற்கனவே வந்து ரொம்ப பெருசாக தான் இருக்கும். இன்னும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் பெருசாக கட்டிக்கிறாங்க. அதுதான் உங்கள்கிட்ட புதுசாக எக்ஸ்டெண்ட் பண்ணி புதுசாக கட்டிக்கிறாங்க. அந்த புதுசாக கட்டுற தோற்றத்தை தான் உங்கள்கிட்ட நான் வந்து காமிக்க போகிறேன். வாங்க. இதே ஆல்ரெடி வந்து புது ஹார்பர் தான் நாங்கள் சொல்லுவோம். புது ஹார்பர்லேயே இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் புதுசாக இன்னும் பெருசாக கட்டிக்கிறாங்க. இன்னும் பெரிய லெவலில் ஹார்பர் வந்து டெவலப் பண்ணி வந்துட்டுருக்கு நம்ம நாகப்பட்டினத்தில். இதெல்லாம் வந்து பழைய இடத்துல எல்லோரும் வந்து வலை வேலை அதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. காலையில் எல்லோரும் மீன் வாங்க வர்றவங்க, கருவாடு வாங்க வர்றவங்கலாம் வந்து மார்னிங் ஒரு 6:30க்கு அந்த மாதிரி வந்தால் போதும். இந்த இடத்துல வந்து ரொம்ப குறைஞ்ச விலைக்கு மீன் வாங்கலாம். வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இந்த இடத்துல குறைஞ்ச விலையில் கிடைக்கும். நாகப்பட்டினம் மீன் ஏல விடுற ஸ்பாட்டில் வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அதுலேருந்து நம்ம வந்து அங்கே வந்து லெஃப்ட் எடுத்து நம்ம நேராக போக போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஆஃபீஸ் இருக்குது இங்கே, ஊர் ஆஃபீஸுன்னு சொல்லுவாங்க அந்த ஆஃபீஸு. இப்போ வந்து மீன் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வந்துட்டு ஏலம்லாம் விடுவாங்க. இந்த லாங்காக கொஞ்சம் வந்தீங்கன்னா மீன் எடை போடுற இடம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, கனவா எடை போடுற இடம். இப்போ கனவா எடை போடுற இடத்த வந்து கடந்து போயிட்டுருக்கோம். நேராக போயிட்டே இருக்கல பார்த்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட்டில் வந்துட்டு நிறைய மீனவர்கள்லாம் வந்து வலை வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வலை வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதை தாண்டி வந்து உங்களுக்கு புதுசாக ஹார்பரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணதை வந்து உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். எல்லாமே புதுசு புதுசாக சூப்பராக இருக்கும். எப்படி எப்படிலாம் கட்டிக்கிறாங்க, எப்படி எப்படிலாம் இருக்குது அப்படி சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து ஃபுல்லாகவே காமிக்கிறேன் பாருங்கள். பழைய ஹார்பரோட வந்து எண்டிங் வந்து எங்கே இருக்குனாக்கா, கொஞ்சம் மேலே தூக்கு. பழைய ஹார்பரோட எண்டிங் வந்து எங்கே இருக்குனாக்கா, இப்போ இது இருக்குல்ல அந்த கட்டையை காமிடா. இந்த கட்டை தான் வந்து இது புது ஹார்பர் தான் இருந்தாலும் புதுசாக இருக்கனால அது பழைய ஹார்பரு. புது ஹார்பரோட முதல் என்ட்ரன்ஸே வந்துட்டு இது என்னடா இது சுத்திகரிப்பு நிலையம். இது வந்து சுத்திகரிப்பு நிலையம்னு சொல்லிட்டு ஒரு டேங்கோட வந்து இந்த பில்டிங் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இந்த பில்டிங் காமிக்கிறா, பில்டிங் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அதை ஆப்ரேட் பண்ணுறது வந்து இந்த அறையில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்தோன்னா ஒரு அண்ணன் வந்துட்டு சிமெண்ட் தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஹார்பர்லேயே வந்து கழிவறையெல்லாம் கொடுத்துக்கிறாங்க. புது ஹார்பரில் நல்ல கேமராவில் கேமரா போடுறேன். கழிவறையெல்லாம் பார்த்தீங்கன்னா புது ஹார்பரில் கழிவறை கொடுத்துக்கிறாங்க. ஆண்கள் கழிவறை, பெண்கள் கழிவறை ரெண்டுமே கொடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே ஏற்கனவே வந்து மீன் ஏலம் வர இடம் வந்து அந்த ஹார்பரில் கொஞ்சம் பழைய ஹார்பரில், அது பழைய ஹார்பர்னு சொல்ல முடியாது, புது ஹார்பர் தான் ஏற்கனவே இருக்குது. இங்கேயே வந்து மீன் ஏலம் விடும் கூடம் இருக்குது பாருங்கள். ஏய் நான் எதை பற்றி சொல்கிறேன்னு அதை காமிக்கிறேன்டா இப்படியா.
ஆ அதான் காமிச்சிட்டு இருக்கான்.
மீன் ஏலம் விட கூடம் இருக்காங்க. அதுக்குள்ளே பசங்க பார்த்தீங்கன்னா இங்கே செல்லுன்றதுக்கு செல்ல தூக்கிட்டு வந்துட்டானுங்க. அதுக்கப்புறம் மீன் ஏலம் விட்றதே வந்து இந்த பில்டிங்கு ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்கள்.
நல்லா பெருசாக கட்டி வச்சுக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணல. அதனால் வந்து அதிகமாக போட்லாம் கட்டுறது ஏதோ திறப்பிலலாம் இன்னும் பண்ணலன்னு நினைக்கிறேன். பண்ணுறதுக்கப்புறம் தான் போட்லாம் எடுத்து வந்து பிடிப்பாங்க. அதுக்குள்ளே வந்து இந்த இடத்துல வந்து சில பேர் ஓய்வு எடுக்கிறவங்க, ரெஸ்ட் எடுக்கிறவங்க. இல்லை இல்லை, இது ஏலாவோட கூடமே வந்து எவ்வளோ பெருசில் இருக்குது பாருங்கள். ஏலாவோட கூடமே வந்து எவ்வளோ பெருசில் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இங்கே ஒரு போர்டு ஒன்று இருக்குது. அந்த போர்டு என்ன போட்டிருக்குன்னா, இப்போ தான் எடுப்பாங்களா, கால்நடை பராமரிப்பு பல் வளாகம் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை நாகப்பட்டினம் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம் மீன்பிடி துறைமுகம் நவீனப்படுத்தும் பணி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.
ஏற்கனவே
ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கப்பட்டது. ஓ, ஏற்கனவே திறப்பு விழா பண்ணிட்டாங்களா? இது கட்டுறதுக்கு வந்து எவ்வளோ ஆனிச்சுனாக்கா மதிப்பீடு வந்து 81 கோடி. 81 கோடி 3ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 தான் திறப்பு விழா பண்ணிக்கிறாங்க பாருங்கள்.
இப்போதான் ஸ்டாலின் வந்திருக்காரு போல.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நீங்கள் இந்த போஸ்டர் வந்து எதில் ஒட்டிருக்காக்கா மீன் ஏல விடும் கூடத்தில் வந்து ஒட்டியிருக்கு. இந்த மீன் ஏல விடுற கூடமே வந்து ஒரு எப்படியுமே ஒரு 100 மீட்டர் அளவில் வந்து பெருசில் கட்டிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எதுக்கு இருக்குனாக்கா, இங்கே விடுற இந்த மீனோட கழிவு நீர்கள்லாம் வந்து இதில் உள்ளே ஓடி சுத்தமாக வரதாக இந்தமாரி இந்த ஒரு சாக்கடை கால்வாய்கள் கட்டி வச்சுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா,
மண்டை மேலே ஏற்றி அப்படியே
இது என்னடா இது? இதெல்லாம் வந்து கொஞ்சம் அட லூசு பேல.
எல்லாம் ஸ்ரீலங்கா போட்டு பிடிச்சது.
இது வந்து தண்ணி டேங்கு, மீனவர்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல தண்ணி டேங்கு, அந்த மாதிரி அந்த ஒரு ஸ்பெஷலுமே இதில் வந்து கொடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோன்னா, குறுக்கால ஒரு பைப்பு ஒன்று போயிருக்கு. இந்த பைப்பை தாண்டி நம்மளால் எப்படியும் வந்து போக முடியாது. ஓ, அதனால் வந்துட்டு நம்ம இங்கனே வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு இங்கேருந்தே ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிட்டு தான். ஹார்பரை வந்து மென்மேலும் இன்னும் ஆழப்படுத்துறதுக்கு மண்ணுறிஞ்சி கப்பல்னு சொல்லுவாங்க. அந்த கப்பல் தான் வந்து அதில் மண் உறிஞ்சிட்டு பாருங்க. அந்த மண்ணுறிஞ்சி கப்பல் தான் வந்து மண் உறிஞ்சி இங்கே உள்ள மண்ணெல்லாம் உறிஞ்சி அப்படியே வந்து ரைட் சைடில் அங்கே தள்ளிட்டு இருக்கு பாருங்க. அங்கே ஒரு முட்டு முட்டாக மண்ணு மண்ணாக கிடக்குல்ல, அங்கே தள்ளிடும். அதான் வந்து மண்ணுறிஞ்சி கப்பல்னு சொல்லுவோம். மண்ணுறிஞ்சி ஃபுல்லாக வந்து ஆழப்படுத்திட்ட பிறகு பெரிய பெரிய விசைப்படகுலாம் இங்கே வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த எக்ஸ்டெண்ட் பண்ண ஹார்பரோட ஃபுல் பரப்பளவு வந்து எவ்வளோ பெஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியுமே ஒரு 300 மீட்ரு, 300 மீட்ரு, அந்த 400 மீட்ரு அந்த அளவில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏத்தாப்புல பார்த்தீங்கன்னா மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் மாதிரி ஒரு காடு மாதிரி இருக்கும். அது மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது, ஆனால் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் கிடையாது பாருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அங்கே ஒரு பில்டிங் இருக்குது, அதை காமிக்கிறேன். இந்த செல்ல ப்ரோ, கேமரா ப்ரோ, எதை பற்றி சொல்கிறேன்னா அதை பற்றி காமிக்கிறேன். சொத்த நொடியில தான் கேமரா வாங்கிட்ட விடா.
இப்படியா?
நெக்ஸ்ட்டு என்ன காமிக்க போகிறேன்னா, இங்கே ஆப்போசிட்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு பில்டிங் ஒன்று இருக்குது. இது வந்து லெஃப்ட்டில் கம்மி, லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மீன் ஏலம் விடும் பில்டிங்.
வலை
ரைட்டில் பார்த்துட்டிங்கன்னா வந்து என்ன பில்டிங்னாக்கா வலை பின்னும் கூடம்.
வலை பின்னணும் கூட
அந்த கூடம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். ஐயோ என்னடா இது, வலை பின்னும் கூடம். இதை வந்து நல்லா பெருசாக கட்டி வச்சுக்கிறாங்க. சரி, நம்ம போய் அங்கே கொஞ்சம் லாங்காக போயிட்டு இந்த ஹார்பரோட ஃபுல் பரப்பளவு அங்கே ஒரு பில்டிங் இருக்குது, அது என்ன பில்டிங்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வண்டியை வந்து நம்ம வந்து இந்த மண் மாரி கொடுத்துக்கிறாங்க ஏற்றுறதுக்கு. இதுலேயே நம்ம ஏற்றிட்டு போயிடலாம் சார். ஆனால் ஒரே நான் வந்து கடந்து போயாச்சு. அங்கே ஒரு இந்த ஹார்பரோட ஃபுல் பரப்பளவு பாருங்கள் எவ்வளோ பெருசில் இருக்குன்னு. சும்மா நாகப்பட்டினம் ஹார்பர் சும்மா ஏற்கனவே வந்துட்டு வேறு லெவலில் பெருசாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் வேறு லெவலில் இன்னும் பெருசாக்கிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்கள் ஊர் நினச்சா எனக்கே பெருமையாக இருக்குது. அதே இயந்திர அறை, அங்கே ஒரு ரூம் ஒன்று இருக்குல்ல, அது என்ன அறைன்னு பார்த்தீங்கன்னா கேமராவில் தெரியாது, நான் இங்கேருந்து படிச்சுட்டேன் ஃபோக்கஸ் பண்ணி. இயந்திர அறைன்னு போட்டு போட்டிருக்கு. ஓகே,
இயந்திரம்
அது மின்சார அறைனா மின்சாரம்னு போட்டிருக்குண்டா. இயந்திரம் அறைன்னா அது இயந்திரத்தெல்லாம் பெரிய பெரிய பொருள்கள்லாம் வைப்பாங்கள்ல, அதில் உள்ள அறை.
இது ஒரு மண்ணு
இப்போ உங்கள்கிட்ட ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் ஒன்று காமிக்க போகிறேன். நிறைய இடத்துல வந்து இந்த போட்டு ஏற்றுற இடமெல்லாம் வந்துட்டு ஒரு சில ஹார்பரில் தான் கட்டி வச்சுருப்பாங்க. பெரிய சின்ன சின்ன ஹார்பர்லாம் இருக்காது போட்டு ஏற்றுற இடம். விசைப்படகுலாம் ஏற்றி வேலை பார்ப்பாங்க. அந்த இடத்த உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். எப்போனா ஏய் இதை காமி, இதுதான் இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து போட் ஏற்றுறதுக்கு வந்து சூப்பராக கட்டி வச்சுக்கிறாங்க சிறப்பான முறையில்.
போகிறேன்.
பாருங்கள், அந்த அந்த இப்போ ஒரு போட்டு வந்து இந்த இடத்துல என்ட்ராதுனாக்கா அந்த போட்டை வந்து எப்படி ஏற்றுவாங்க அப்படி சொல்லிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் சொல்கிறேன் பாருங்கள். கேமரா டக்கு டக்குன்னு ஆடுறான். இப்போ வந்து போட்டு வந்து எப்படி ஏற்றுவாங்கனாக்கா இந்த இடத்துல இருந்து அப்படியே வந்து போட்டு வந்து ஃபுல்லாக வந்து என்ட்ரு ஆகிடும். என்ட்ரு ஆனோடனே இதில் ஒரு இரும்பு இது மாதிரி பிளேட் மாதிரி போட்டு வச்சுறாங்கல்ல, இரும்பு ப்ளவுடு ஷீட்டு மாதிரி, இரும்பு ஷீட்டு மாதிரி போட்டு வச்சுறாங்கல்ல, இதில் வந்து இந்த ரோலரை வந்து இறக்குவாங்க. இந்த காட்டுறேன் பாருங்கள் அவங்கள்ட்ட இந்த ரோலரை, இந்த ரோலரை வந்து இறக்குவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து சுற்றும். ஆனால் நம்ம கையால் சுற்ற முடியாது, வெயிட்டான பொருள் வச்சா சுற்றும். இதில் வந்து போட்டை ஏற்றி அப்படியே வந்து அந்த ரோலரோட உதவியில் வந்து ஒரு விஞ்சி மாதிரி வச்சு கறியை வந்து அப்படியே ஐலேசான்னு சுற்றி சுற்றி எல்லாம் வந்து இழுப்பாங்க. இல்லாட்டி ஒரு சில இடத்துல மேனுவலாக இழுப்பாங்க, ஒரு சில இடத்துல வந்து விஞ்சி மாதிரி அதே சுற்றி எடுத்துரும் அப்படியே. இதில் தான் வந்து விசைப்படகை வந்து ஏற்றி அழகாக வந்து இழுத்து மேலே கொண்டு போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.